News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து TVK தலைவரான Vijay பார்த்து நீங்கள் கரூரில் நடந்த ஒரு விஷயம் வந்து மேன்மேட் டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை ஒன்று விட்டுருக்கார் சார் கோர்ட்டில். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கோர்ட்டில் இன்னும் என்னென்ன சம்பவங்கள் சார் நடந்தது?
அதை விட முக்கியமாக வந்து நீதிபதி ஜோதிராமன், மதுரையில் நீதிபதி ஜோதிராமன் கோர்ட்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அங்கே வந்து புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரோட பெயில் பெட்டிஷன் வந்து அங்கே வந்திருக்கு. அப்போது புஸ்ஸி ஆனந்த் தரப்பில் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சுருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து கத்தி மட்டும் இல்லை, ரசாயன பொடி தூவியிருக்காங்க அப்படின்னு ஒரு புது குண்டை வந்து அங்கே போட்டிருக்காங்க. ரசாயன பொடியை வந்து தூவியிருக்காங்க. போலீஸ் வந்து அனுமதி தரல எங்களுக்கு. அதே மாதிரி இது ஒரு திட்டமிட்ட செயல் அல்ல, ஒரு விபத்து, அசம்பாவிதம். இது பல இடங்களில் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் போலீஸ் வந்து கணிச்சு எங்களுக்கான அனுமதியை வந்து ரெகுலேட் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க ரெகுலேட் பண்ணல, எங்களால் முறையிட முடியல. கோர்ட்டில் வந்து நாங்கள் ஹைகோர்ட்டில் வந்து முறையிடுறதுக்காக போனோம். அந்த டைமில் வந்து கோர்ட்டு புறக்கணிப்பு நடந்ததுனால எங்களால் முறையிட முடியல அப்படின்ற மாதிரி வந்தது. ஆம்புலன்ஸை விட்டு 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 டிஸ்டர்ப் பண்ணாங்க. அது இல்லாமல் தடியடி நடத்தினாங்க. அந்த தடியடி நடத்தினதுனால க்ரௌடு வந்து பஸ்ட் ஆச்சு. இது வந்து கொலை இல்லாத மரணம் அப்படி இருந்து வழக்கு போட்டிருக்காங்க. போலீஸ் வந்து தன்னோட கடமையிலிருந்து தப்ப முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதில் ஒரு பாம் போட்டிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இவங்க வந்து தடியடி நடத்தினாங்க, ஆம்புலன்ஸ் விட்டாங்க, கத்தியால் கீறினாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ரசாயன பொடி தூவியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு எதிராக வந்து இவங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய விஷயத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ரைட்டுங்களா? ஜட்ஜு வந்து ரெண்டு பேருடைய முன்ஜாமீன் விஷயத்தை அவங்க தள்ளுபடி பண்ணிவிட்டு தீர்ப்பை ரிசர்வ் பண்ணிவிட்டு அந்த முன்ஜாமீனை வந்து ரத்துன்னு அறிவிச்சிருக்காரு இவர். அதே மாதிரி தண்டபாணி தண்டபாணி மற்றும் ஜோதிராமன் பெஞ்சில், அதே மாதிரி மதுரையில் வந்து அங்கே வந்து ஆர்கியூமெண்ட் வைக்கும்போது இன்னும் 41 பேர் செத்த இரத்தக்கரையின் ஈரம் காயலை அப்படின்னு அரசு தரப்பு வந்து ஒன்று வச்சுருக்காங்க. இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க நீதிபதி. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் பட்டு எந்த தேசிய நெடுஞ்சாலையிலையும் மாநில நெடுஞ்சாலையிலையும் இனிமேல் பட்டு கூட்டம் நடத்துறதுக்கு தடை அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இந்த விஷயம் இருக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் சிபிஐ விசாரணை கோர முடியாது அப்படின்னு. இதில் இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, இந்த சிபிஐ விசாரணை கேட்டு அறிவழகன் சொல்லிட்டு தவெகவுடைய வழக்கறிஞர் தான் வந்து மனு தாக்கல் பண்ணார். முதல்ல அவர் மனு தாக்கல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீதிபதி தண்டபாணி வீட்டுக்கெல்லாம் போனார். மணின்னு சொல்லிட்டு பிஜேபி வழக்கறிஞர் தான் சிபிஐ விசாரணை வேணும்னு மனு தாக்கல் பண்ணுறார். மொத்தம் கே கே ரமேஷ், செந்தில் கண்ணன், கதிரேசன், பிரபாகர பாண்டியன், ரவி, மணி இவங்களாம் தான் வழக்கறிஞர் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு தான் இன்றைக்கி வந்தது, சரிங்களா? இந்த வழக்கு வந்து ரொம்ப மோசமாக வந்திருக்கு. இதில் வந்து ரசாயன பொடி வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? இப்போ யார் யூஸ் பண்ணா? ரசாயன பொடியை யார் யூஸ் பண்ணா? அதுக்கான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா? இல்லை. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த செருப்பு வீச்சு அதை வந்து இப்போ கொண்டு வரல இவங்க. செருப்பு வீச்சு ஏன் கொண்டு வரலன்னா, செருப்பு வீசினவன் தவெக தொண்டை. அவன் வந்து விஜயோடைய கவனத்தை கவர்றதுக்காக தான் அவன் வந்து செருப்பு வீசியிருக்கான். அதனால் அந்த விஷயத்தை வந்து விட்டுட்டாங்க இவங்க. தவெக தொண்டன் செருப்பு வீசினார் அப்படின்ற விஷயத்தை விட்டுட்டாங்க. இப்போ வந்து புதுசாக அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறது ரசாயன பொடி. ரசாயன பொடியை யார் வீசுவா? அதுக்கான எவிடன்ஸ் என்ன, என்ன விஷயம் அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான். இப்போது அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மேன்மேட் டிசாஸ்டர் அப்படின்னு செந்தில்குமார் சொல்கிறது வந்து இன்னொரு கேஸில், ரைட்டுங்களா? இன்னொரு கேஸில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜஸ்டிஸ் செந்தில்குமார் சென்னையில் நடந்ததில் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, it was agonising for me as a judge to see death of 41 people in the Karur stampede. ஒரு ஜட்ஜாக வந்து 41 பேர் சாவறது வந்து பார்க்கறதுக்கு கேவலமாக இருக்குன்றார், ரொம்ப வருத்தமாக இருக்குன்றார். அவர் இன்னொன்று கேட்குறார், போலீஸ் நீங்கள் ரெண்டே ரெண்டு பேரை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதை தவிர வேறு யாரையும் நீங்கள் ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு. உலகமே வந்து இந்த 41 பேர் செத்ததை பார்த்துச்சு. உலகமே இந்த 41 பேர் செத்ததை பார்த்துச்சு. பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் இதை வந்து கண்டம் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் போலீஸ் வந்து ஆக்ஷன் ஏன் எடுக்கலை, இந்த விஷயத்தில் போலீஸோட ஆக்ஷன் ஏன் எடுக்கலை அப்படின்னு அவர் கேட்குறார் நீதிபதி செந்தில்குமார். ரைட்டுங்களா? ஒரு டூ வீலர் வந்து விஜயோட வேனில் வந்து மோதி போகுது, ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏன் போடல அதில் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த பார்ட்டி வந்து முழுக்க முழுக்க அந்த சீனை விட்டு போயிடுச்சு. The party leader fled from the scene of occurrence. அந்த இடத்துலேருந்து Vijay வந்து தப்பிச்சு போகிறாரு அப்படின்ட்டு ஜட்ஜு சொல்கிறார். அதே மாதிரி அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு ஜட்ஜு வந்து கேட்குறார். It appears the state is showing some leniency to the organizers of the event. Everyone has witnessed the video. Everything is available on YouTube. It was an uncontrolled mob indulging in all kinds of activities. அதாவது மாநில அரசு Vijay விஷயத்தில் ரொம்ப லீனியண்ட்டாக போகுது, அவருக்கு வந்து சலுகை காட்டுறாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோக்களை வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இந்த வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் ஒரு அன்கண்ட்ரோல்டு மாபு, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறையை வந்து ஈடுபட்டு இதில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் கேட்குறது தான் செம்ம. TVK இது என்ன மாதிரி கட்சி இது? இது நம்ம சொல்லலை, ஜட்ஜு சொன்னது. What kind of a party TVK is this? ஓ, எல்லாருமே அந்த சீனை விட்டு ஓடுறாங்க. Everybody in the party flee from the scene place. ஏன் அந்த பார்ட்டிக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கூட போலீஸ் வந்து கொடுக்கல? இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்கணும்னு ப்ரிகாஷனரி மெஷர்ஸு முன்கூட்டியே நடக்காமல் தடுக்கிறதுக்கு அந்த பார்ட்டி என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க? அவங்க வந்து அந்த அவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு குடிக்கிற தண்ணி கொடுக்க கூட எந்த ஸ்டெப்ஸும் அவங்க எடுக்கலை அப்படின்னு ஜட்ஜ் சொல்கிறார். Everybody is equal before law, I will pass orders அப்படின்னு. நோ ஜி சங்கரன்னு ஒரு senior counsel representing the petitioner, விஜயோட லாயர், அவர் சொல்கிறார், no case has been registered against C Joseph Vijay. சின்றது அவங்க அப்பா Chandrasekhar. Judge to public prosecutor Hasan Mohammad Ali Jinnah, Mister PP, judge சொல்கிறார், Mister PP, Everybody is equal before law, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம். I will pass orders அப்படின்றார் அவர். Vijay-க்கு தலைமைத்துவ பண்பே இல்லை அப்படின்றாரு Judge. இந்த மாதிரி இந்த வழக்கு டெலிபரேஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. என்ன மாதிரி கட்சி இது, ஏன் ஓடினாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி வழக்குகள் பதிவு பண்ணல அப்படின்றாங்க. இவனுங்க புதுசாக ஒரு கதை விட்றாங்க, ரசாயன பவுடர் வந்து தூவிட்டாங்களாம், அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, நாங்கள்லாம் ஜஸ்ட் ஆர்கனைசர்ஸு, எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு முன்ஜாமீனை ரத்து பண்ணிட்டாங்க. இப்போது இவ்வளவு நாளும் புஸ்ஸி ஆனந்த் வந்து எங்கே இருக்காருன்னு போலீஸுக்கு தெரியும், ரைட்டா? நிர்மல்குமார் எங்கே இருக்காருன்னு போலீஸுக்கு தெரியும். இவ்வளவு நாளும் அவங்கள கைது பண்ணாமல் வச்சுருந்தாங்க போலீஸ். இதுக்கு மேலே இவங்களுடைய முன்ஜாமீன் ரத்து பண்ணப்புறம் அவங்க வந்து இதுக்கு மேலே வந்து அவங்கள வந்து கைது பண்ணாமல் எப்படி அவங்க மெயின்டைன் பண்ண முடியும்? இம்மீடியட்டாக கைது பண்ணணும். Vijay மேலே வழக்கு பதிவு பண்ணணும். இப்போ திருமாவளவன் கேட்குறாரு, Vijay மேலே வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்கிறாரு. நக்கீரன் கோபால் அண்ணன் சொல்கிறாரு, Vijay மேலே வழக்கு பதிவு பண்ணணும், ஏன் விட்டீங்க, ஜெயலலிதா வந்தால் பண்ணியிருப்பாங்க. ராமதாஸ் ஒரு முறை இந்த மாதிரி கேட்டார், ஏன் யார் எதுவாக இருந்தாலும் என்ன அரெஸ்ட் பண்ணுங்கள், என் கட்சிக்காரங்களை அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு ராமதாஸ் சொன்னார். உடனே ஜெயலலிதா வந்து ராமதாஸை வந்து கைது பண்ணிவிட்டு சட்டமன்றத்திலே சொன்னாங்க, இந்த மாதிரி ராமதாஸ் தான் சொன்னார், என்னை கைது பண்ணிக்கோங்க, என் கட்சிக்காரங்களை கைது பண்ண வேணான்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாங்க. அதை வந்து ஸ்டாலின் வந்து கற்றுக்கணும் அப்படின்றது தான் விஷயம். இப்போ நீங்கள் மதுரையில் வந்து சிபிஐ விசாரணை வேணுன்ற கோரிக்கை வந்து முதல்ல வச்சது வந்து தமிழக வெற்றி கழகம் தான். கடைசியில் பார்த்தா தமிழக வெற்றி கழகம் ஒரு பெட்டிஷன் கூட அங்கே கொண்டு போகல. தண்டபாணி ஐயா பெஞ்சில் வந்து ஒரு பெட்டிஷன் கூட கொண்டு போகல. அப்போது டோட்டலாக அவங்க பயந்துட்டாங்க, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தால் இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்றது தான் தெரியல.
சார், இப்போ இவ்வளோ தூரம் வந்து நீதிமன்றத்தில் வந்து இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் சமூக வலைத்தளங்களில் வந்து நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிபதிகளே வந்து திமுக கிட்ட இருந்து காசு வாங்கி தான் இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்களே சார்.
அது அந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் பேசுவானுங்க. அந்த மாதிரி உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து ஒரு யூடியூபர் வந்து யூடியூப் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க விஜய் சம்மந்தமான விஷயம். அதில் வந்து ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படின்ற யூடியூபர் வந்து யூடியூப் எடுத்துக்கிட்டே இருக்கான். அப்போது ஒருத்தன் வரான், சொருவிடுவான் உன்னை அப்படின்னு யூடியூபரை மிரட்டுறான். அவன் யாருன்னு பார்த்தா கோகுல்னு பேர். அவனை யாருன்னு விசாரித்தா தவெக தரப்பில் அப்படி ஒரு ஆளே யாருன்னே தெரியல. ரைட்டா? அவன் வந்து ஜொமாட்டோ ஸ்விக்கி ஒர்க்கரான். அங்கே வந்தவன் இந்த யூடியூப்பில் பிரபலம் ஆகிறதுக்காக அப்படி சொல்கிறான். இந்த மாதிரி நீதிபதிகளை பற்றி தப்பாக யாராவது பேசுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிலுக்கு போயிடுவீங்க. அதை பற்றி இவங்களுக்கு தெரியல. ரைட்டா? இவங்க வந்து விஜய் மேலே இருக்க பாசத்தில் நீதிபதிகள்லாம் இவங்க கடித்தாங்கன்னா அதோட விளைவு என்ன ஆகுன்றது அவங்களுக்கு இந்த கோகுலோட கதி தான். அதுக்கப்புறம் நீங்கள் விசாரித்து பார்க்கும்போது அவனுக்கும் தாவேக்காக்கும் சம்மந்தம் இல்லை. ஏங்க, தாவேக்காக்கும் விஜய்க்குமே சம்மந்தம் இல்லைங்க. இனிமேல் போட்டு விஜயே வந்து இல்லை. மோசமான விஷயம், விஜய்க்கே மோசமான விஷயம். எனக்கும் தாவேக்காக்கும் சம்மந்தம் இல்லைன்னு விஜய் அறிவிச்சிருவார் போல இருக்கு. அந்த மாதிரி நிலமை தான் போயிட்டுருக்கு இப்போ. யாரும் இன்னொரு விஷயம், இந்த என்டையர் கரூர் விஷயத்தில் ஒரு விஷயம் வந்தது. இது வரைக்கும் வர்றவங்க யார் யார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. எல்லாமே விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்தது. தாவேக்காவுடைய பயங்கரமான ஸ்ட்ரென்த் அவங்க வந்து தாவேக்காக்காக உயிரை கொடுக்குறவங்க அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் சொல்லப்பட்டு வந்தது. வர்ற கூட்டம் அந்த துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு வராங்க. ரைட்டா? ஆனால் வந்த கூட்டம் 99% வந்து அவங்களுக்கும் தாவேக்காக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க திமுக அதிமுகவை கூட சேர்ந்தவங்களாக கூட இருப்பாங்க. ஒரு பொதுவான கூட்டம்தான் வந்து விஜயை பார்க்க வருது தவிர அவங்க எல்லாருமே தவெக ஆட்களே கிடையாது. அந்த துண்டுகள் மட்டும்தான் விநியோகிக்கப்படுது. அந்த துண்டுகள் ஒரு 10% பேர் தான் அந்த துண்டுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய்ன்ற சினிமா ஸ்டாரை பார்க்கறதுக்காக வந்த கூட்டமே தவிர அவங்களுக்கும் தாவேக்காக்கும் சம்மந்தம் இல்லை. தாவேக்காக்கு அவங்க ஓட்டு போடுவாங்களான்றதுலாம் கூட உறுதியாக சொல்ல முடியாது. விஜய் வந்திருக்காரு. ஒருத்தர் கூட வந்தவங்கள ஒருத்தர் கூட நான் விஜயை பார்க்க வந்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, செத்து போனவங்களே நான் விஜயை பார்க்க வந்தேனே தவிர விஜயோட பேச்சை கேட்க வந்தேன்னு சொல்கிறது இல்லை. இப்போ மோடி பேச்சை கேட்க வந்தேன், கலைஞர் பேச்சை கேட்க வந்தேன், வைகோ பேச்சை கேட்க வந்தேன்லாம் சொல்லுவாங்க அந்த கூட்டத்துக்கு வர்றவங்களாம். இங்கே வந்து நாங்கள் வந்து விஜய் பேச்சை கேட்க வந்தேன்னு சொல்லவே இல்லை யாரும்.
Vijay வரும் பார்க்க மட்டும்தான் சார் வந்திருக்காங்க எல்லாரும்.
ஆமாம், விஜயை பார்க்க வந்திருக்காங்க. அப்போது விஜயை பார்க்க வரவங்கள நீங்கள் எந்த கட்சி தொண்டர்கள்னு நீங்கள் சொல்வீங்க? எந்த கட்சி தொண்டர்கள்னு நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணவே முடியாது. ஸோ அதுதான் இப்போது நடக்கக்கூடிய, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து எவன் வேணால் சமூக வலைத்தளங்களில் எதை வேணால் பேசிட்டு போகலாம், எதை வேணால் எழுதலாம், ரைட்டா? ஆனால் ஒன்று நிச்சயம், எழுதுனீங்கன்னா மாட்டினீங்கன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு விஜயே வர முடியாது. இனி விஜயை காப்பாற்றவே விஜயால் முடியாது. இப்போ அடுத்தது அவங்க சுப்ரீம் கோர்ட் போக போகிறாங்க, ரைட்டா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ணால் அவங்க சுப்ரீம் கோர்ட் தான் போகணும். இங்கே வந்து முன்ஜாமீனுக்கு வர முடியாது ஹைகோர்ட்டில், ரைட்டா? சிபிஐ விசாரணை கோர முடியாது, நடக்கிற விசாரணை தான். அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து என்ன சொல்லுதோ அதுதான் வந்து தமிழ்நாடு அரசு கேட்க போகுது. அதுபடி எஃப்ஐஆர் வந்து போட்டுருவாங்க. அருணா ஜெகதீசன் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே என்கொயரியை முடிச்சிடுவாங்க. முடித்த உடனே அவங்க கொடுக்குற பரிந்துரையில் விஜய் தான் இதுக்கு மூல காரணம் அப்படின்னா விஜய் மேலே எஃப்ஐஆர் போட்டு இமீடியட்டாக விஜயை வந்து செக்யூர் பண்ணி கைது பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்குள்ளே நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து புஷ்ஷுன்னு மாட்ட போகிறாரு. நிர்மல்குமார் நித்தியம் மாட்டிடுவார். நிற்காமல் ஓடிக்கிட்டு இருக்க நிர்மல்குமார் கட்டாயம் மாட்டுவார், ரைட்டா? இப்போது ஏற்கனவே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து கத்தியால் கீறினார்னு ஒரு பொய் வீடியோ பரப்புனார். இப்போ வந்து இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த் வந்து அவரோட பெட்டிஷன்லேயே ரசாயனம் கலந்து வீசினாங்க அப்படின்றத அவர் சொல்கிறார் மதுரையில். அப்போது அதுக்கும் அவர் வந்து அருணா ஜெகதீசன் ஆணையத்துக்கிட்ட பதில் சொல்லணும். ஏங்க, அந்த ரசாயனன்ற சப்ஜெக்டே புதுசுங்க. இது வரைக்கும் எம்பிக்கள் குழு வந்தது, பிஜேபி அனுப்பின எம்பிக்கள் குழு வந்தது, நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, இதெல்லாம் பிஜேபி ஏற்பாடுன்னு வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே வந்து இந்த ரசாயனன்ற ஒரு விஷயம் வந்ததே இல்லை. முதல் முறையாக ரசாயனம் வீசினாங்க அப்படின்றது வருது, தடியடி நடத்துனாங்க அப்படின்றது வருது. தடியடி நடத்தி ரசாயனம் வீசி கத்தியால் கீறினதுனால தான் மக்கள் செத்தாங்க அப்படின்றது இவங்களுடைய வருஷம். அதை வந்து இப்போ கோர்ட்டை நிராகரிச்சிருச்சு. இவங்களுடைய முன்ஜாமீனை வந்து ரத்து பண்ணிச்சு. இவங்க எல்லாருமே ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அடுத்தது என்ன, ரைட்டா? அடுத்தது யார்? அருண்ராஜும் அந்த வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியும் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் கட்சியை நடத்துவாங்க. அருண்ராஜும் ஜான் ஆரோக்கியசாமியும் தான் கட்சியை நடத்துவாங்க. விஜயும் ஜெயிலுக்கு போகிறது உறுதியாயிடுச்சு. அது என்னைக்குன்றது தான் கேள்வி. புஸ்ஸி ஆனந்த் போனோடனே இப்போ விஜய் வந்து இப்போ இன்னொரு வீடியோ வெளியிடுவார் அவர். இன்னொரு பேத்தட்டிக் ஃபேக்ட் ஒன்று இந்த விஷயத்தில் வர்றது என்னென்னா, 20 லட்ச ரூபாய் தரேன்னு சொன்னார். காயப்பட்டவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் தரேன்னு சொன்னார். அதை வந்து நேற்று ஒரு இதில் வந்து செத்த இறந்தவர்களுக்கு 20 லட்ச ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்ச ரூபாயும் தர நினைக்கிறேன், தர எண்ணுகிறேன்றார். Fraud, total fraud. அது அவங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் வந்து இறந்தவங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தது தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் நிற்கிதே தவிர, இவர் 20 லட்ச ரூபாய் தர்றதும் 2 லட்ச ரூபாய் தர்றதும் டோட்டல் ஃப்ராட். எண்ணுகிறேன் அப்படின்னு தான் வருது. இன்னும் வருது, அதுக்கான விஷயமே இல்லை. எங்கே புஸ்ஸி ஆனந்தே கொடுக்குற புஸ்ஸி ஆனந்தே ஜெயிலுக்கு போக போகிறாருன்னும் போது இனிமேல் பட்டு என்ன இருக்குது? இப்போது புஸ்ஸி ஆனந்த் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாரான்னு தெரில, முன்ஜாமீன் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாரான்னு தெரில. அப்போது சுப்ரீம் கோர்ட்லேயும் அடுத்த கட்டமாக இந்த விஷயங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் அரங்கேறும். ரசாயனம், கத்தி குத்து, தடியடி, ஆம்புலன்ஸ், இந்த 4 தான். ரசாயனம், கத்தி குத்து, தடியடி, ஆம்புலன்ஸ், இந்த 4 விஷயத்தை தான் இவங்க சொல்ல முடியும். நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே கீழே செத்து விழுறான், அவனுக்கு வந்து நெஞ்சில் அடித்து சிகிச்சை பண்ணுறாங்க, ரைட்டா? அங்கே நீ பேசுகிற இடத்துல எந்த தடியடியுமே நடக்கலை. முன்னாடி ஆம்புலன்ஸை வந்து தடுக்கிறானுங்க அவனுங்க. செத்து செத்து விழும்போது வரக்கூடிய ஆம்புலன்ஸை தடுக்கும்போது தான் முன்னாடி பேசுகிறதுக்கு பல மீட்டர் முன்னாடி தடுக்கும்போது தான் அடித்து போலீஸ் வந்து கிளியர் பண்ணுறாங்க அவங்கள. அது ஒண்டி தான் தடியடியே தவிர ஃபுல் லார்ஜ் ஸ்கேலில் தடியடி இல்லை. இன்ஃபேக்ட் பார்த்திங்கன்னா ஒரு பொம்பளை பிசி வந்து ஒரு பொண்ணை, ஒரு குழந்தைய எல்லாத்தையும் எடுத்து ஒரு பொம்பளை பிசி காப்பாற்றுது. அந்த பொண்ணுக்கெலாம் சத்தியமாக அவார்டு கொடுக்கணும், இந்த வீரதீர செயல்களுக்கான அவார்டு. இந்த கும்பலுக்கு நடுவில் ஒரு குழந்தைய முறை முறைக்கு தோளில் சாய்ச்சி ஒரு குழந்தைய தூக்கிட்டு வருது, ஒரு பொண்ணையும் தூக்கிட்டு வருது, ரைட்டா? பிசிங்க வந்து ஒரு பிசியோட நம்பர் பிளேட்டோட நேம் பிளேட்டு வரைக்கும் அங்கே கிடக்குது. அந்த இடத்துல சம்பவம் நடந்த இடத்துல கிடக்குது. போலீஸ் இல்லாமல் இல்லை, போலீஸ் இருந்திருக்கு.
போலீஸ் ஒர்க் பண்ணியிருக்கு. ஒர்க் பண்ண அப்புறம் இந்த சோகன்றது தான் மிகப்பெரிய விஷயம்.
சார், இப்போ இந்த வழக்கெலாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா வந்து அவரும் ஒரு பக்கமாக போயிட்டு இருந்தார் சார். ட்வீட்லாம் போட்டு இந்த மாதிரி நேபாளில் நடந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கணும் அப்படின்ற மாதிரியான ட்வீட்லாம் போட்டிருந்தாரு. இப்போ வந்து உயர்நீதிமன்றத்துலேருந்து அதற்கான அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் விட்டுருக்காங்க. அவரை வந்து நீங்கள் கைது பண்ணலாம், அவர் மேலே வந்து கேஸ் போடலான்ட்டு. அவர் மேலே கேஸ் போட்டு கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஆமாம், அந்த ட்வீட் வந்து உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரொம்ப சீரியஸாகவே பார்க்கப்பட்டது. இப்படிலாம் ட்வீட் போடலாமா, எப்படி போலீஸ் வந்து அலோவ் பண்ணுது அப்படின்ற மாதிரி தான் உயர்நீதிமன்றம் நீதியரசர் செந்தில்குமார் கேட்டிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி அவர் பேஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய மீட்டிங்காக, அது சனிக்கிழமை நடக்குது அந்த மீட்டிங்கு. 4 நாள் முன்னாடியே அவர் புறப்பட்டு போகிறாரு. போகிறது பிஜேபி ஃப்ளைட்டு. அதை டீட்டெயிலாக நம்ம நேற்று டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஆதவ் அர்ஜுனாவும் கைது செய்யப்பட போகிறார். ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், விஜய் 4 பேரும் உள்ளே போக போகிறாங்க. இல்லை வந்து விஜய் வந்து உள்ளே போகிறதுக்கு இப்போது எஃப்ஐஆர் போட்டோன்னா அவர் முன்ஜாமீனுக்கு போவார். முன்ஜாமீனுக்கு அடுத்தது கோர்ட்டில் வந்து விஜயோட ரோல் பற்றின இது வரும். அது இப்போவுமே செந்தில்குமார் வந்து அதை க்ளீனாக சொல்லிட்டார். விஜய் ஏன் கைது பண்ணலன்னு தான் அவர் கேட்குறாரு. விஜய்க்கு அதில் ரோல் இருக்குது, விஜய் தான் காரணம்னு செந்தில்குமார் சொல்கிறாரு நீதியரசர். இப்போ கோர்ட்டு வர்சஸ் தாவேக்கான்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒன்று திமுக, இன்னொன்று தவெக அப்படின்னாரு. இப்போ ஒன்று கோர்ட்டு, இன்னொன்று தவெக, அந்த அளவுக்கு வந்துருச்சு. போராட்டம் என்பது வந்துருச்சு. சிபிஐ விசாரணை கோரினார் காலி. இல்லை பேத்தட்டிக் என்னென்னா, அடுத்தது நெடுஞ்சாலைகளில் வந்து பிரச்சாரத்துக்கு தடைன்னோன்னா எடப்பாடியோட பிரச்சாரம் என்ன ஆகுன்றதான் தெரியல. எடப்பாடிக்கும் தடை வருமானு தெரியல. இனிமேப்பட்ட எடப்பாடியும் உள்ளே இருக்கிற ரோட்டில் தான் பிரச்சாரம் பண்ண முடியும். ஸோ மொத்தத்தில் இந்த நிகழ்வு வந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.